நாகை மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஆண்டவர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கந்தூரி பெருவிழா இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்குகிறது. விழாவிற்கான முன்னேற்பாடு பணிகள் அங்கு நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நாகூர் ஆண்டவர் தர்காவில் நடைபெற்று வரும் முன்னேற்பாடுகள் குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது நாகூர் ஆண்டவர் dharga சந்நிதியில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் நாசர் ஆகியோர் தமிழகத்தில் திமுக ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என துவா ஓதி வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து நாகூர் சில்லடி தர்காவில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் பூங்கா பணிகளையும் அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கந்தூரி விழாவிற்குள் அனைத்து பணிகளையும் உடனடியாக செய்து முடித்திட வேண்டும் என ஒப்பந்ததாரருக்கு அவர்கள் உத்தரவிட்டனர்.
முதல்வர் ஸ்டாலின் முதல்வராக ஆண்டவரே, நாகூர் ஆண்டவரே, உங்களுடைய காரியத்தில் ஜெயமாய் கொடுங்க. மீண்டும் தமிழகத்துல திமுக நிலையான ஆட்சி அமைக்கணும். தளபதி அவர்கள் மீண்டும் முதல்வராக வரணும்.
அவர் கையில கொடுத்துருங்க.
எல்லா காரியமும்
இந்த அமைச்சர்கள்
அல் மதத் யா காதர் வலி யா காதிர் முராத். அண்ணா நாகூர் தர்காக்கான எல்லா நல்லதையும் பண்ணி கொடுத்தது ஆளுநர் கலாச்சாரம். முதல்வர் வந்து சண்டை போட்டாங்க. தமிழக தமிழக முதல்வர் நாகூர் தர்கா.
அண்ணா முன்னாடி போயிடுங்கண்ணா. சார் கொஞ்சம் பின்னாடி சார். சார் கார்த்தி சார் கொஞ்சம் பின்னாடி எடுங்க சார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் கூறிய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர், நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழாவிற்கு வரும் யாத்ரீகர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும், இதற்காக தர்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் சாலை மற்றும் மின்விளக்குகள் அமைக்கப்பட்டு அப்பணிகள் செய்து முடித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், எம்பி செல்வராஜ், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற துணைத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நாகூர் கந்தூரி திருவிழா நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்த வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவுக்கிணங்க எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் கடந்த ஆண்டு வந்து ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த வருகின்ற யாத்திரைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் உணர்வு அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கடந்த முறை சிறப்பான முறையில் அந்த சந்தனக்கூடு நிகழ்வு நடைபெற்றது. அதே போன்று இந்த ஆண்டும் நடைபெற வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவருடைய தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் தலைவர்கள் வழிகாட்டும்படி மாவட்ட செயலாளர் கௌதம் போன்றவர்களெல்லாம் எடுத்த பெருமுயற்சி இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் நம்முடைய கந்திரி விழா நடைபெறுவதற்கு முன்பு கூடி பேசினால் கோடி நன்மை பயக்கும் என்ற உணர்வோடு, அறையில் அடையாளத்தில் அரங்கல் ஆட முடியும் என்ற உணர்வோடு அனைத்து அதிகாரிகளையும் வர வைத்து என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்து, யாத்திரிகளையும் கேட்டறிந்து, நிர்வாகத்தையும் கேட்டறிந்து அந்தந்த அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த கூட்டம் நிகழ்வு நடைபெற்று அரங்கேற்றது. வந்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மசூதிகள், தேவாலயங்கள் போன்றவைகள்லாம் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு இந்த ஆட்சியால் தான் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பழமையான நூறாண்டுகள் பழமை, முந்நூறு ஆண்டுகள் பழமை, ஐம்பது ஆண்டுகள் தரம் பிரித்து அதற்கேற்ற அவர் செய்திருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்முடைய நாகூர் தர்காவுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கடந்த முறை வழங்கியிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாலாஜாவுக்கு ரெண்டு கோடி, வாலாஜாவில் இருக்கின்ற மசூதிக்கு ரெண்டு ரெண்டு கோடியும், அதே போன்று நம்முடைய ஏர்வாடி தர்காவுக்கு கொடுத்துருக்காங்க. இது முதற்பட்ட பணி முடிஞ்சிருச்சு. அந்த பணிகளுக்கு பணிகள் நடந்து கொண்டிருந்த ஒரு சில குறிப்புகள் தராத காரணத்தால் இப்போ அது சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குறிப்புகள் வந்துடுவாங்க. இதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்த பணிகள்லாம் சட்டக்குறை முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச தருவாயில் இருக்குது. மேலும் இந்த கந்திரி விழாவுக்கு என்னென்ன தேவைகள் என்பதை இவரிடம் கேட்டறிந்து அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக சாலை அமைப்பதற்கு சுற்று என்னென்ன தேவைகள் என்பதை கண்டறிந்து ஏறக்குறைய நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு மட்டும் சாலைகள், அதை ஃபேவர் பிளாக் எங்கே பண்ணணுமோ அவைகள், மின் விளக்குகள் பொறுத்ததெல்லாம் ஏற்பாடுகளை மாண்பு தமிழக முதல்வர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மையார் கொடுத்து வந்த அந்த சந்தனக்கட்டையை கூட நிப்பாட்டிட்டாங்க. இருபது இருபது கிலோக்கு மேலே குறைச்சிட்டாங்க. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கொடையில் உத்தரவு பார்த்தா நாற்பத்தஞ்சு கிலோவாக கடந்த ஆண்டு நமக்கு கொடுக்கப்பட்டு அந்த பணி கூட முன்கூட்டியே ஒரு முறை இவங்க கேட்கணும், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் வந்து கேட்கணும், எங்களுக்கு சந்தனக்கட்டை கொடுங்க கொடுங்க. அப்படி இருந்தால் அந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, ஏறக்குறைய கடந்த ஆட்சியில் இருந்தவங்க ஏறக்குறைய இருபது கிலோ குறைச்சி தான் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கொடுத்ததுலேருந்து இருபது கிலோ குறைச்சி கொடுத்தாங்க. இது நாற்பத்தஞ்சு கிலோவை மாண்பு தமிழக முதல்வர் அறிவிக்கப்பட்டு அதை கடந்த கடந்த மாதம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இந்த தந்திரிகள் நடை கந்தூரி நடைபெற வேண்டும் என்பதற்காக மூணு பதினொன்று அன்றே கூட்டத்தை கூட்டு அந்த கூட்டத்தில் என்னென்ன தேவைகள், எப்படி காவல்துறை எப்படி பணியாற்றணும், அதே போல் ரெவன்யூ ரெவன்யூ எப்படி பயன்படுத்தணும், மின்சாரத்தை எப்படி பயன்படணும், அது நகராட்சி நிர்வாகம் எப்படி பயன்பட வேண்டும், எப்படி எப்படிலாம் அவர்களுக்கு தேவையான வருகின்ற யாத்ரீகர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற அனைத்தையும் அறிந்து புரிந்து தெரிந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதெல்லாம் நடைமுறைக்கு நடை செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த பணிகள்லாம் மேற்கொள்ளப்படும்.
சிறப்பு பேருந்து.
சிறப்பு பேருந்துக்கு இப்போ தான் மாண்புமிகு நம்முடைய கல்வி கல்வி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சருடன் பேசி கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அறுபது பஸ்ஸு ஏற்பாடு பண்ணோம். மாண்புமிகு துணை முதல்வர் ஏற்பாடு செய்தாங்க. அதில் அதே மாதிரி இந்த ஆண்டும் செய்ய வேண்டும் என்று உங்கள் முன்னாடி தான் உத்தரவு போட்டாங்க. ஃபோனில் போட்டு அவர்கிட்ட கே ரிக்வஸ்ட் பண்ணி அவர் என்ன பண்ணுறார், அதிகாரி உத்தரவு போடப்பட்டு அறுபது பேருந்துகள் முழுமையாக தேவையான யாத்திரைகள் வருவதற்கான.